வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஞ்சாவது ஜாதகம். அதாவது 17/11/1994 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 31 வயசு பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை பௌர்ணமி திதியில் பிறந்திருப்பீங்க. பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமையக்கூடியது விருச்சகராசி சந்திராஷ்டமம் அமையும். லீ லூ லே லோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பரணி நட்சத்திர மேசராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் அதிர்ஷ்ட புள்ளி அமைஞ்சதுன்னா நீங்கள் வாங்கி விற்கிற எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஆசிரியர் தொழில் உங்களுக்கு பெரும் புகழும் கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் எதை வாங்கினீங்கனாலும் 10 ரூபா லாபத்தோட கைமாற்றி விடுவீங்க அப்படிங்கிற காரணமும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? குபேர புள்ளி திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்காந்துருந்ததுன்னா வண்டி வாகனத்தை வச்சு நீங்கள் எதாக இருந்தாலும் வாங்கி விற்கலாம், அதுவும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வண்டி வாகனமே வாங்கி விற்றாவே உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது தான் கணக்குங்க. சரிங்களா? இது அதிர்ஷ்டத்தையும் குபேரத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட சாரத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் தான் தசாபுத்தி நடத்துவார். அடுத்தது வந்தது சூரிய தசை ஒரு 6 வருஷம், சந்திர தசை ஒரு 10 வருஷம். இப்போதைக்கு செவ்வாய் தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கலாங்க. இந்த செவ்வாய் தசை ஓடிட்டு இருந்ததுன்னா எந்தெந்த லக்கணத்துக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று மிதுன லக்கணம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கன்னி லக்கணம். ஒரு சில பேர்த்துக்கு மகர லக்கணம் கும்ப லக்கணமும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் திசையை பொறுத்தளவுக்கு 7 வருஷம் தசாபுத்தி நடத்துவாங்க. இது என்னென்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் விபத்துகளை ஏற்படுத்தும். இதனால் ஆஸ்பத்திரி விரயத்தை ஏற்படுத்தும். நிலவுலங்கள் கையில் இருந்ததுன்னா அது கையை விட்டு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனத்தில் போகும்போது முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். இது கடன் நோயை கொடுக்கும், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கும், கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? ஒரு சில பேர் ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வெளியில் போனாலும் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு அப்படிங்கிறதுனால தாராளமாக நீங்கள் போகலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நாடி முறைப்படி எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். முக்கியமாக இடது கண் சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா வெட்டுக்காய் வரக்கூடிய அமைப்பு உண்டு. மனைவி கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படும், இல்லைன்னா முதல் மனைவிக்கு கண்டம் ஏற்படும், இல்லைன்னா முதல் மனைவி உங்களோட சேர்ந்து வாழ மாட்டாங்க. முதல் தாரத்துக்கு பாதிப்பு உண்டு. பரிகாரம் பண்ணிட்டு திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் விட்டுருங்க. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட டிரைவிங் தொழில் உங்களுக்கு அருமையாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்டதோ மொபைல் சம்மந்தப்பட்டதோ வாங்கி விற்கக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். எதையுமே 1 ரூபாய்க்கு வாங்கி 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய தன்மையும் நல்லா இருக்குது. தந்தையால் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் தலக்கணம் முடிச்சவங்கள தான் இருப்பீங்க. நீங்கள் எடுத்ததை இறுதியான முடிவுன்னு இருப்பீங்க. சரியான கோபக்காரன் சண்டைக்காரனாக இருப்பீங்க. ஒரு சில பேர் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்து இருக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குங்க. அம்மாவும் நல்லா கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க, நிலப்புலங்களுக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் அம்மா வழி சொத்துக்களும் உங்களுக்கு பயன்படக்கூடியது. அவங்களும் அரசு உத்தியோகத்தில் இருந்தாங்கன்னா இன்னும் லாபம் அதிகம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம்.
இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்களே நோயாளி, நீங்களே உடம்புக்கு எடுத்துக்குவீங்க. உடல் சோர்வு தன்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பு. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சில பேர் ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்குங்க. சில பேர் ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தப்பட்டது, துணி நூல் சம்மந்தப்பட்டது வாங்கி விற்கக்கூடிய தொழிலும் அருமையாக இருக்குது. கண்ணில் வலது கண்ணும் பாதிக்கப்படும். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு. கணவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், அழகுக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்குதுங்க. இதே கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா சித்திரைக்கு மேலே சுப பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திருமண யோகத்தை அமைச்சு கொடுக்கும். வீடு கட்டக்கூடியதோ இடம் வாங்கக்கூடிய யோகமாக அமைச்சு கொடுக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு விபத்துகள் மூலியமாகவும் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போதைக்கு வண்டி வாகனம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதனால் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் நல்ல லாபத்தை சந்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் உங்களுக்கு வேறு தகவல் தேவைப்பட்டால் கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகத்துக்கு 200 ரூபா வாங்குகிறோம். ஜாதகம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா 200 ரூபாயும், ஜாதகம் எழுதுறதுக்கு ஒரு 1500 ரூபாயும், வாஸ்து பார்க்குறதுக்கு 2000 ரூபாயும், பிரசன்னம் ஃப்ரீயாகவும் பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். யார் தேவைப்பட்டாலும் தாராளமாக கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.